குறைஞ்சபட்சம் சின்ன சின்னதாக இஸ்லாமியர்கள் எடப்பாடி நம்ப ஆரம்பித்த சமயம்னு நான் சொல்லுவேன். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு குறுகிய கால இடைவெளி இருந்தது. அவர் சொன்னதை நம்புறதுக்கு நேரம் இல்லை. அதன் பிறகும் அவர் சில நிகழ்ச்சிகளில் பேசுகிற போது என்னை நம்புங்க, நான் பிஜேபி விட்டு வந்துட்டேன்னு சொன்னபோது நம்பி கொஞ்சம் போகலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டு நலனுக்காக போய் பார்த்தோன்னு அவர் சொல்ல அந்த அமித்ஷாவை இவ்வளவு வானலாக புகழ்றாங்கன்னா அப்போ உள்ள ஏதோ நடந்திருக்குன்னு அரசியல் புரியாதவர்கள் கூட புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த சந்திப்பில் நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நீங்கள் இதை 24லயே இந்த முடிவு எடுத்திருந்தீங்கன்னா வலுவான மத்திய அரசு இன்னும் கொஞ்சம் கூடுதலான வலுவோடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்லி, அப்போ நீங்கள் இப்போ வந்து சேர்ந்துட்டீங்க, அப்பவே சேர்ந்துருக்கலாமே.
அதே எடப்பாடி தானே 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சொன்னாரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி பிரிந்து வந்து இவ்வளவு காலம் இருந்தாரு. அப்ப இவ்வளவு காலம் இருந்தவர் இப்போ போய் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான காரணம்?
அப்பயே எடப்பாடி சொன்னபோது பேரலா இன்னொன்று நடந்தது, அதை நான் மறந்துடக்கூடாது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோடு கூட்டணி அமைந்தால் நான் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன்னு உள் அரங்கத்தில் நடந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பிஜேபி தலைவராக அப்போதும் இருந்த அண்ணாமலை சொன்னார். சொன்னதோடு நிற்கல, நான் இப்படி ஒரு தியரி ரெடி பண்ணியிருக்கேன், இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகும், நம்ம தலைமையில் ஒரு அணி அமைப்போம், நாம கணிசமான இடங்களை வெல்ல முடியும்னு தேசிய தலைமைக்கு சொல்லி அவர்களை நம்ப வைத்து, அல்லது அது நல்ல விஷயம்தான், ஒரு லீடர்ஷிப் எடுக்கணும், நம்ம தலைமையில் ஒரு அணி அமையணும், நாம் ஒரு இடம் ஜெயிச்சாலும் அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு அண்ணாமலைக்கு இருந்த நியாயமான அரசியல் எதிர்பார்ப்பு. அவருடைய அந்த கருத்தை பிஜேபி மேலிடம் ஏற்றுக்கொண்டதுனால தான் இவருடைய கருத்தை அப்படியே கண்டுக்காம விட்டாங்க. ஆனாலும் கூட தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களுக்கு கிடைத்த தரவுகள் சரியா இல்லை. இங்கே மட்டும் இல்லை, இந்திய அளவுலேயே 300 400லாம் வராது போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூருக்கு நிர்மலா சீதாராமன் வந்தபோது, தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு, வேட்புமனு தாக்கலுக்கு சில வாரம் முன்பு ஒரு சாமியாரை வச்சு அப்பையும் எடப்பாடிக்கு தூது விட்டாங்க, வாங்க அலையன்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலான்னு. அப்போ காலம் கடந்து போச்சு. அந்த நேரத்தில் ஒரு முடிவை மாற்றிருந்தாருன்னா குறைஞ்சபட்ச மரியாதை கூட எடப்பாடிக்கெல்லாம் போயிருந்துட்டு அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தார். அந்த ஸ்ட்ராங்கை நான் கேள்விப்படுத்தவே இல்லை, கேள்விக்கு உட்படுத்தவும் இல்லை. அதை நான் மதிக்கிறேன். நான் ஆச்சரியப்பட்டேன். தீர்மானத்தை நிறைவேற்றி பிஜேபி விட்டு வெளியில் வந்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அப்படிலாம் வந்த பிறகும் கூட பிஜேபி எதிர்க்க மாட்டார்னா ஒரு ஒரு விஷயத்திலே சொல்லிக்கிட்டே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மௌனமாகவே இருந்தார். விமர்சிக்க வேண்டிய நேரத்தில் கூட பெருசாக விமர்சிக்கல. ரெண்டு இடத்த ஏதோ கண்டனம்னு ரெண்டு இடம் வார்த்தை விட்டாரே தவிர கடும் எதிர்ப்பை காட்ட வேண்டிய நேரத்தில் கூட அவர் காட்டாம தான் இருந்தார். இப்போ இந்த ரெய்டெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்தது. மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறதாலாம் சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் நடக்கு நமக்கு ஆதாரங்களை கையில் இல்லாமல் சொல்ல முடியல. பட் அதை மறுத்து மறந்து தள்ளி போகவும் கடந்து போகவும் கூட நம்மளால் முடியல. ஸோ அது ஒரு காரணம். யாருமே எதிர்பாராத நேரத்தில் இரட்டை இலை வழக்கை கொண்டு போய் அவங்க கையில் வச்சுக்கிட்டது இன்னொரு காரணம். தேர்தல் ஆணையங்கிறது பிஜேபி கையில் தானே மறைமுகமாக. அப்போ இதுக்கு மேலே நம்மளால் தனியாக இயங்க முடியாது அப்படின்ற அந்த முடிவுக்கு அவர் வந்துட்டதாக தான் நான் பார்க்குறேன். விரும்பி அவர் பிஜேபியோட சேரணும்னு நினச்சதா நான் பார்க்கல. சட்டமன்றத்தில் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறனால எந்த பெரிய கட்சிக்கும் லாபம் இல்லை. அது திமுகவானாலும் சரி.